அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு guru vakra peyarchi palangal. guru vakra peyarchi palangal 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த வருடம் குரு வக்ரமாகிறாரு. 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். குரு வந்து பாருங்கள், இயற்கை சுபகிரகம். நவகிரகங்களே 9 கிரகங்களே மாபெரும் சுபகிரகம் குரு பகவான் தான். அதுக்கப்புறம் தான் சுக்கிரன், சந்திரன், புதன் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். சரிங்களா? இருக்கிறது நல்ல ஒரு கிரகம் குரு. அந்த குரு வக்ரமானா என்னென்ன பலன்கள் கொடுப்பார், என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். எப்போ குரு வக்ரமாவர் பார்த்தோம்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்ரம் அடைகிறார். அக்டோபர் 9ஆம் தேதி குரு வக்ரமாகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் வருங்க. 4 மாதம் இந்த குரு வக்ரமாகறனால என்னென்ன பலன்கள் கொடுக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா எல்லாமே பார்த்துடலாம். குரு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்துக்கு உண்டான பிளானட்டே குரு பகவான் தான். தங்கத்துக்கு அதிபதி குரு. ஒருத்தர் நல்ல உடம்பு ஃபுல்லாக தங்க நகைகளாக அணிஞ்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அவங்க ஜாதகத்தில் குரு வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். புத்திரக்காரகன் குரு. ஒருத்தர் குழந்தை பாக்கியம், நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னா ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருக்கணும், 5ஆம் அதிபதி நல்லா இருக்கணும், மற்றும் குரு நல்லா இருக்கணும். அப்போ இந்த குரு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கிரகமாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? குரு வந்து ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஏன்னா சுபகிரகம், அவர் நல்லவர். அவர் வந்து நல்லது பண்ண மட்டுமே கடமைப்பட்டவர், நல்லது மட்டுமே தான் பண்ணுவார். ஒரு சில லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு கெட்டது பண்ணுவார், ஜாதக அமைப்படி ஒரு சில இதுக்கு மாறும். ஆனால் பொதுவாகவே இயற்கை சுபகிரகம் வந்து ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும், குரு கெட்டே போகக்கூடாது. சரிங்களா? எந்த ஒரு ஜாதகத்திலையும் குரு வலிமையாக இருந்தால் தான் அவங்களால தங்க நகைகளை அனுபவிக்க முடியும். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கும், பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருப்பாங்க, நல்ல செல்வம், அதாவது புத்திர பாக்கியம் இதெல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிடலாம். சரிங்களா? குரு வந்து ஒரு நல்ல கிரகம். அந்த நல்ல ஒரு கிரகம் வந்து ஜாதகத்தில் கெடாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு குரு வந்து கடமைப்பட்டவர்னு சொல்லிடலாம். குரு வாரி வழங்குவார். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு இடத்து மேலே குரு வந்து 12 ராசியில் வந்து குரு ஒரு இடத்து மேலே பார்த்துட்டாருன்னா அந்த இடத்துல இருக்கிற தோஷங்கள் எல்லாம் குரு வந்து நிவர்த்தி பண்ணிடுவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னா ஒரு பாவகிரகத்துக்கு மேலே ஒரு குருவோட பார்வை விழுந்துச்சுன்னா அந்த பாபத்தன்மையெல்லாம் விட்டு விலகி சுபத்தன்மையாக, சுபகிரகத்தோட இந்த ஒளி இருக்கிறனால சுபத்தன்மையாக மாறிடுங்கிறது அர்த்தம். சரிங்களா? அப்போ வந்து கெடுதலான விஷயங்கள் பண்ண முடியாமல் குரு தடுத்துருவார், கெடுதல் நடக்காதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு கெட்டு போயிட்டாரா? இயற்கை சுபகிரகம், மாபெரும் சுபகிரகம், நவகிரகங்களே 9 கிரகங்களே முதன்மையான சுபகிரகம் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்காரான்னு பாருங்கள். அதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜாதகத்தில் குரு கெடாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. கெட்டு போயிட்டாருன்னா சில விஷயங்களெல்லாம் சில பிரச்சனைகள்லாம் கொடுத்துருவார் குரு.
இப்போ உங்கள் ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அதாவது பார்த்திங்கன்னா குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, இல்லை மற்ற கிரகங்கள் நவகிரகங்களில் வேறு என்னென்ன கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குது, இப்போ நடந்துகிட்டு இருக்க தசாபுத்தி என்ன, உங்கள் ஏஜ் என்ன, வயசு என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே, பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான், பொதுவான பலன் தான் பார்க்க போகிறோம். அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மகர ராசி. காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசி மகர ராசி நேயர்களுக்கு குரு வக்ரமாகறனால என்னென்ன நடக்கும்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சனியுடைய ராசி மகர ராசி. மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்கள் துடிப்பானவர்கள். ஏன்னா சர ராசி, சரம்ங்கிறது வேகமாக நகரக்கூடிய ராசி. இப்போ கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மகர ராசி துடிப்பானவர்களாக இருப்பாங்க, கும்பராசிக்காரர்கள் நிதானமானவங்க, சோம்பேறியாக இருப்பாங்க. இப்போ மகர ராசியில் பிறந்தவங்க பாருங்கள் துடிப்பானவர்களாக இருப்பாங்க, விவேகமுடையவர்களாக இருப்பாங்க, வேகமுடையவர்களாக இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க. தொழிலுக்கு உழைப்புக்கு சொந்தக்காரங்க, தொழிலுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். ஒரு வேலையை கொடுத்தா கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. நிறைய மகர ராசினியர்கள் வந்து பாருங்கள் உழைப்பாளிகளாக தான் இருப்பாங்க, நல்ல தொழில் பண்ணுவாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க, பணத்தை சம்பாதிக்கணும்னு அந்த ஒரு நோக்கம் கொண்டவங்க மகர ராசினியர்கள். ஏன்னா கர்மஸ்தானாதிபதி சனி, சனியுடைய ராசியில் பிறந்தவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. சரிங்களா? நல்லா வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா செட்டில் ஆகணும், இந்த மாதிரி நினைப்பாங்க. ஒரு சில ராசி அப்படி நினைக்க மாட்டாங்க. காசு பணத்து மேலே ஒரு சில பேருக்கு ஆர்வம் இருக்காது. ஆனால் மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்கள் துடிப்பானவர்களாக இருப்பாங்க, நல்ல விவேகம் மற்றும் விவேகமுடையவர்களாக இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு ராசின்னு சொல்லலாம். ஒரு வேலையை கொடுத்தா கச்சிதமாக செஞ்சு முடிப்பாங்க. அது வேலையாக இருந்தால் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, கரெக்டாக செய்வாங்க, கரெக்டாக நடந்துக்குவாங்க. மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்கள் நல்ல ஒரு பர்சனாக இருப்பாங்க, நல்ல ஒரு ஆட்களாக இருப்பாங்க. வேலைன்னு வந்துட்டால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு அந்த வேலையும் இந்த தொழிலுக்காக இந்த மும்முரம் அதில் தான் கொஞ்சம் நாட்டம் செலுத்துவாங்க, அதில் தான் மும்முரமாக இருப்பாங்க. நல்ல ஒரு ராசிங்க மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கக்கூடிய ராசி. ஆனால் இப்போ நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய பணத்தில் இழந்துட்டீங்க, ஏழரை சனினால் நிறைய தொலைச்சிருக்கீங்க. இப்போ தான் ஏழரை சனியோட கடைசி பகுதியில் இருக்கீங்க. அடுத்த வருஷமெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடிஞ்சிடும். உங்களுக்கு எவ்வளோதான் திறமை இருந்தாலும், அறிவு திறமை இருந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியல. நிறைய அடிமேல் அடி தான் விழுந்திருக்கு. தொழில் அடி வாங்கிட்டீங்க, வேலை இழந்துட்டீங்க, வேலை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தான் ஒரு சில பேருக்கு வேலை கிடச்சிருக்கு. ஆனால் இந்த குரு வக்ரமாகறனால உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. ஏன்னா உங்கள் ராசி குரு வந்து 3 மற்றும் 12ஆம் அதிபதியாக வருவார். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. குரு வக்ரமாகறனால என்ன நடக்கும்னா முயற்சி ஸ்தானாதிபதி நல்லா இருக்கார். வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மீறி இயல்புக்கு மாறான பலன், வேகமாக செயல்படுவார். இப்போ சனி உங்களுக்கு வக்ரமாக இருக்கார், இப்போ குரு வக்ரமாகிறார். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்கரமாகி பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 4 மாத காலகட்டங்கள் குரு வக்கரமாக இருப்பார். அப்புறம் வக்கர பலங்கிறது வேகமாக ஸ்பீடாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். சரிங்களா? அப்புறம் 3ஆம் அதிபதி உங்களுக்கு நல்லா இருக்கிறனால, வக்கரமாக இருக்கிறனால வேகமாக செயல்பட போகிறீங்க. உங்கள் முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள், தடங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. நல்லா இருக்க போகிறீங்க. எல்லா மகர ராசி நேயர்களும் அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்க போகிறீங்க. அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் தொழில் ஆரம்பிக்கிறீங்களா ஆரம்பிக்கலாம். வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா வேலைக்கு ட்ரை பண்ணலாம். புதுசாக வேலைக்கு அதாவது ட்ரை பண்ணுறவங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். வேலையை மாற்றணும்னு நினைக்கிறவங்க வேலையை மாற்றலாம். அதுக்கு உண்டான அத்தனை அமைப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம், புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடச்சிரும். இந்த 4 மாத காலகட்டங்களை பாருங்கள், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டங்களில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். வருஷக்கணக்காக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்க இந்த காலகட்டங்கள் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நல்லாயிருக்கும். உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. புத்திரஸ்தானாதிபதி உங்களுக்கு 5ஆம் இடம் 5ஆம் அதிபதியில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறனால குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா ராசி குரு பார்க்குறார். அப்போ உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுது, ஒரு நல்ல ஒரு கிரகம். அவர் வக்கரமாக இருந்தாலும் ஒரு குருவோட பார்வை குருவோட பார்வை தான். சரிங்களா? சிறப்பான பார்வை வந்து பாருங்கள், 5 மற்றும் 9ஆம் பார்வை. அப்போ 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதிர்ஷ்டமே இருந்துச்சு, லக்கு எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, துரதிருஷ்டசாலியாக இருக்கோம், நாங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கவே கூடாது, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மகர ராசி ஒரு நல்ல ஒரு ராசி, தொழிலுக்கு உண்டான ராசி. நல்லா வேலை செய்வீங்க, நல்லா தொழில் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் நேரம் சரியில்லாமல் இருக்குது. ஆனால் இப்போ பாருங்கள், உங்கள் குரு வக்கரமாகி உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. வெளியூர் போக முடியும், வெளிநாடு போக முடியும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சரிங்களா? கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பிஸ்னஸ் அப்படியே டல்லாக போயிட்டு இருக்கவங்க, மந்தமாக போயிட்டு இருக்கவங்களுக்கு வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள், நல்ல விஷயங்கள் படிப்படியாக உங்களுக்கு நடக்க போகுது. குரு உங்கள் ஜென்ம ராசி பார்க்குறாரு. இருட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் இப்போ தான் கொஞ்சம் வெளிச்சத்தை பார்க்குறீங்க. 2020, 22, 21, 22 நடந்த சோதனைகள் இனி உங்களுக்கு நடக்க போகிறது கிடையாது. பழைய வாழ்க்கை, கசப்பான வாழ்க்கை இப்போ உங்களுக்கு நடக்க போகிறது கிடையாது. சரிங்களா? உங்கள் ராசி குரு வேற எங்கே பார்ப்பார்? 11ஆம் இடத்தை விருச்சிக ராசியை பார்ப்பார். அப்போ லாபங்கள் கிடைக்க போகுது. வேலை மூலமாக லாபம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க. 2-3 பிரான்ச் ஆரம்பிக்கிறது, கிளைகள் ஆரம்பிக்கிறது சொல்கிறாங்க பார்த்தீங்களா? 2-3 பிரான்ச் ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறது, விரிவாக்கம் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. சரிங்களா? நல்லாயிருக்கு. சரிங்களா? அந்த குரு வக்கரமாகறதுனால உங்களுக்கு சாதகமே தவிர உங்களுக்கு பாதகம் கிடையவே கிடையாது. எல்லா மகர ராசிக்காரங்களும் அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்க போகிறீங்க. இந்த காலகட்டங்கள் 4 மாத காலகட்டங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க.
இப்போ நம்ம பார்த்த எல்லாமே பொதுவான பலன், ஜென்ரல் ப்ரெடிக்ஷனை பார்த்துருக்கோம். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, இனி உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். நீங்கள் என்ன நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, நீங்கள் நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இது அவங்கவுங்க ஜாதகப்படி தான் பேசும். சரிங்களா? நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தீர்மானிக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து டீப்பாக தெளிவாக 100% அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.